உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான்.
தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடைதான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது.
சுரேஷ் டிம்பர்ஸ்.
போவதற்கு. ஆனால் பெரியாரை பற்றி பேசுகிறீர்களே என்று தோழர்களிடம் அடிக்கடி கேட்பார்கள். மதுரை மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்யூனிசம் வந்து மிக அருமையாக இருக்கக்கூடிய ஒரு இடம். அதிக தோழர்கள் எனக்கு நட்புடன் இருப்பாங்க. அவங்க கேட்பாங்க, பெரியாரை பற்றி பேசுகிறப்ப நீங்க எப்படி திடீர்னு வந்து இப்படி மூட நம்பிக்கையை பேசுறீங்கன்னு. நான் நேற்று சொல்லியிருந்தேன், பெரியாரை பேசுவதனால் தான் நான் ஆன்மீகத்தை தெளிவாக புரிந்து கொண்டேன். பெரியார் எந்த காலத்திலையும் எதையும் யாருக்கும் திணிக்கவே இல்லை. நான் என்ன வேணா சொல்லிட்டு போவேன், நீ அதை சிந்திச்சு உனக்கு சரியா இருக்கிறத எடுத்துக்கன்னு தானே சொன்னாரு. அதையே கன்வீனியன்ட்டா மறக்கிறாங்க எல்லாரும், எனக்கு தெரியாது. அவர் சொன்னது அப்படித்தான், அவர் செய்ய வேண்டியதை அவர் சொல்லிட்டு போயிட்டே இருந்தார். நமக்கு தேவையான கருத்துக்களை எடுக்கிறதுக்கு அவர் நிறைய விட்டுட்டு போயிருக்காரு. சிந்திக்க வேண்டும், பகுத்தறிவு என்ற வார்த்தையை முதலில் பயன்படுத்தியவர் என் காதுல தெரிஞ்சு எனக்கு அவர்தான். பெண்கள் படிக்கணும்னு சொல்லிக் கொடுத்தது அவர்தான். ஏன் சிதம்பரம் பழனின்னு பேர் வைக்கிறீங்க, ரஷ்யான்னு பேர் வைங்கன்னு சொல்லும் போது அதுல கேட்சியா தோணுச்சு எனக்கு. நிறைய இடங்களுக்கு அவர் பேச வரும்போது, நீங்க கூட எங்க சித்தி வந்து மருத்துவர், அவங்களுடைய கூட பணிபுரியும் மருத்துவர் டாக்டர் தமிழ்மணி, நம்ம தஞ்சாவூரை சேர்ந்தவங்க தான். அவங்கெல்லாம் அந்த பெரியார் வழி வந்தவர்கள். அவர் அந்த மூத்திர சட்டியோட மேடை மேடைகளா பேசும்போது எனக்கு என்ன இப்படி, ஏன் என்ன இவர் பேசி என்ன செய்ய போறாரு? அப்ப நான் ரொம்ப சின்ன பிள்ளை, இவர் எதற்காக இப்படி கஷ்டப்பட்டு போறாருன்னு சொல்லும்போது, என்று இயல்பாக காவல்துறையில் பணிபுரியலாம் என்ற மனநிலை எனக்கு வந்ததோ அன்று பெரியார் என் கண்ணில் தெரிந்தார். எப்ப நான் இப்ப மதுரையில வேலை செய்யற காலத்துல வந்து நிறைய கம்யூனிஸ்ட் தோழர்கள் நமக்கு துணைக்கு வருவாங்க, பேசுவாங்க. அவங்க பேசுறதுல சில விஷயங்களுக்கெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா, என்ன தட்டி போட வைக்க போறீங்களா வைங்க, ஒரு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் கொடுத்து விடுங்க இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லுவேன். அவங்க கட்சி வளர்க்க வேண்டாமா, நீங்க தப்பு பண்ணீங்கல்ல அப்படின்னு கேட்பேன் இன்ஸ்பெக்டர். மேடம் சும்மா பேசிட்டு இருக்கிறதே போய் தட்டி போட வைக்கிறாங்க மேடம், நீங்களே கொடுத்து விடுங்க. அவர் யாரையாவது கூட்டிட்டு வந்தாருன்னா உட்கார வச்சு பேசுங்க. ஸ்டேஷன்ல இருக்கிற சேர் வந்து நம்ம வாங்கி போட்டதில்லை, பொதுமக்களுடைய வரிப்பணத்துல வாங்கினது. ஒரு ரெண்டு நிமிஷம் அவங்க வந்தாங்கன்னா உட்கார வச்சுதான் பேசுங்க. சுயமரியாதை என்பது எல்லா மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை நீங்க வந்து என்ன செய்யக்கூடாது, ஒரு பணியில் சேர்பவர்கள் இப்ப காவல்துறையில இருக்கோம் அப்படின்னா கட்சி விருப்பு வெறுப்பு எதுவுமே இல்லாம தான் நம்ம வந்து வேலை பார்க்கணும் அப்படிங்கிறத நான் எல்லா இடத்துலையும் சொல்லுவேன். மனிதனை மனிதனாக மதிக்கணும் அப்படிங்கிறத அடிக்கடி சொல்லுவேன். இப்ப ஒரு விஷயம் நான் பார்க்கும்போது பார்த்தேன், எல்லாத்துலேருந்து கொஞ்சம் விட்டு பிடிச்சி பேசலாம்னு பார்த்தேன்னா மருதுபாண்டியன் சார் எந்திரிச்சாரு. எதற்காக எனக்கு மருதுபாண்டியன் என்று பெயர் வைத்தார்கள் என்றே தெரியவில்லை, அது ஒரு ஜாதி அடையாளம்னாரு. அங்க நிக்கிறவங்க மருதுபாண்டியன் சொன்ன உடனே ஒரு ஜாதி தெரியுது பார்த்தீங்களா உங்களுக்கு?
இல்லையா? மருதுபாண்டியர் என்பது ஒரு பெயர், அவ்வளவுதானே. அதுல எப்படி உங்களுடைய ஜாதி அடையாளம் தெரிகிறது என்றால், ஜாதி அடையாளம் தெரியும் அளவிற்கு வாழ்ந்து சென்ற மருது சகோதரர்களை நீங்கள் மறந்து விடக்கூடாது. இன்றைக்கும் பாத்தீங்கன்னா மருதுபாண்டியர் வரலாறு என்ற ஒரு அழகான புத்தகம் இருக்கிறது, மனோகரன் எழுதின புத்தகம். அந்த புத்தகத்துல பாத்தீங்கன்னா, நான் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர் முத்துவீரப்பத்தேவர் என்று அங்க ஒருத்தர் வந்து இந்த பாளையக்காரர்களோடு தூக்கிலிடப்பட்டிருக்கிறார் காளையார்கோவில் அந்த விஷயத்துல. அவர் அவருடைய சமுதாயத்தை சேர்ந்தவர், தேவர் என்ற ஒரு பட்டம். அவரை பற்றி உங்கள் எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாது. மறக்க.